2 நாளாகமத்தின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தையை ஒரு வாசிக்கலாம். 2 நாளாகமம் 16:9.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
தம்மை பற்றி
இந்த விஷயத்தில்
போதுமானது. 16:9 என்ன சொல்லப்பட்டிருக்கா? உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள்.
இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
வாசிக்கலாம் அந்த வசனத்தை திருப்பி. 16:9.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி
இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண் பூமி எங்கும் என்மேல் உலாவுகிறதா இருக்கிறது.
கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
அல்லேலூயா. மூன்றாவது உத்தம இருதயத்தோடு இருக்கணும். என்ன இருதயம் இருக்கணுமா? உண்மையுள்ள இருதயம். வசனம் சொல்கிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். சங்கீதக்காரன் எழுதுகிறான், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் என்னவா இருக்கிறாரா? பக்கத்துல ஆசீர்வதிக்கிறவரா, அவர் நம்மளை உயர்த்துகிறவரா, அவர் என் பக்கத்துல இருக்கிறார். யாருக்கு தெரியுமா? உண்மையாய் அவரை கூப்பிடுகிற, உண்மையாய் அவரை தேடுகிற. அம்மா கூப்பிடுறாங்க, அதனால சபைக்கு வந்துட்டேன். பாஸ்டர் இல்லைன்னா என்ன பண்ணுவாரு? என்னை வீட்டு வந்து தொந்தரவு பண்ணுவாரு, அதனால சபைக்கு வந்துட்டேன். இல்ல, கர்த்தரை உண்மையாய் தேடி சபைக்கு வருகிற உங்களை அவர் கண் உங்கள் மேல் நோக்கம் உள்ளதா இருக்கு. அல்லேலூயா. உத்தம இருதயத்தோடு, உத்தம இருதயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்முடைய இருதயம் சகல கட்டுப்பாடுக்குள்ள இந்த ஆத்துமாவை நான் என்ன பண்ணணுமா? காத்துக் கொள்ளுகிறவரான உத்தமமாய் உண்மையாய் காத்துக்கொள்ள வேண்டும். அதனாலதான் நீதிமொழிகள் என்று நினைக்கிறேன், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கோ. உன்னுடைய இருதயம் தான் நீ நினைப்ப இதை செய்யக்கூடாதுன்னு நினைப்ப, உன் இருதயம் என்ன பண்ணும்? அதன் பக்கமாய் உன்னை சார பண்ணும். நீ எது வேண்டான்னு விளக்குறியோ, எது உனக்கு வேண்டான்னு நினைக்கியோ, அதெல்லாம் உன் இருதயம் ரொம்ப என்ன பண்ணும்? பிரியப்பட்டு ஓடும். உத்தம இருதயத்தை பாருங்க. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், 17ஆம் அதிகாரம் முதல் வசனம், நீ நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்னதாய் நடந்து உத்தமனாயிரு. எதுக்கு உத்தமனா இருக்க சொன்னாரு? அதுக்கு முந்தின அதிகாரம் ஆபிரகாம் தன்னுடைய சுய பலத்தை நம்பிட்டான். ஆகார்ட்ட குழந்தை கிடைக்கணும்னு இவன் நம்மளால குழந்தை பேரு எனக்கு இருக்கு, என்னுடைய சரீரத்துல பலன் இருக்கு, எனக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தத்தை விட என் சரீரம் பலன் என்னிடத்துல இருக்குதுன்னு நம்பி ஆகாரிடத்துல பிரவேசித்தான். கர்த்தர் அங்கு சொல்றாரு, இனி நான் உன் மூலமாய் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றணும்னா ஆபிரகாமே நீ எனக்கு முன்னதாய் நடந்து உத்தமனாயிருக்க தவறிடாத. உன் மேல என் கண் இருக்கணும்னா, உன் மேல என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கணும்னா, உன் மேல நான் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா ஆபிரகாமே உத்தம இருதயத்தோடு என்னை பின்பற்று. இன்னைக்கு சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, அவர் கண் என் மேல இருக்கணும்னா நான் போகிற இடத்துல உத்தமனா இருக்கும். வீட்டுல உத்தமனா இருக்கும், சபையில நம்மளை போல உத்தமன் இருக்க முடியாது. அறை வீட்டை பூட்டும் போதுதான் தெரியும் நம்முடைய உத்தமம். அல்லேலூயா. நம்ம செல்போனை கையில் எடுத்து யாருமே நம்ம பக்கத்துல இல்லாத பொழுதுதான் தெரியும் நம்முடைய உத்தமம். அந்த உத்தமம் செல்போனினாலே சோதிக்கப்படுகிறது. அங்கு ஆபிரகாமுக்கு மனைவினாலும் வேலைக்காரி நிமித்தமாய் அவனுடைய உத்தமம் சோதிக்கப்பட்டது. இன்னைக்கு நமக்கு நம்முடைய அறை வீட்டை பூட்டும் போதுதான் உத்தமம் சோதிக்கப்படும். நம்ம செல்போனை கையில எடுக்கும் போதுல யாருக்கும் தெரியாம நம்ம என்ன பாக்குறோங்கிறது அங்கதான் உத்தமம் சோதிக்கப்படும். உன் வாலிப தம்பி தங்கச்சி, உன் அறை வீட்டை பூட்டும் போது யாரும் இல்லாத பொழுது உன் கையில இருக்கிற செல்போனில் என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய்? உத்தமத்தை காத்துக்கோ. நீ உத்தமனா இருந்தால் என் தேவனுடைய கண் உன்னை விட்டு விலகாது. நீ உத்தமத்தை காத்துக்கொண்டால் என் தேவனுடைய கண் உன்னை விட்டு விலகாது. ஆசீர்வாதத்தை ஆபிரகாமே ஈசாக்கு உன் கையில தருவதற்கு நீ யாரா இருக்கணுமா? உத்தமனா இருக்கணும்.
அப்ப கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க, கர்த்தர் என் தலையை உயர்த்த யாரா இருக்கணும்? நானு உத்தமனா இருக்கணும். மத்தவங்க உத்தமத்தை பத்தி நம்ம பேசவே கூடாது. அவங்க சரியா இருக்காங்களா, இவங்க சரியா இருக்காங்களா, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க யாரையும் நம்ம பேசக்கூடாது. முதலாவது நான் உத்தமனா இருக்கிறேன். வெளியே இருந்து சொல்லுவாங்க, சே இவனை போல மனுஷன் இல்லை, எனக்கு தான் தெரியும் நான் யார் என்பது. அல்லேலூயா. சத்தமா சொல்ல மாட்டீங்கல்ல. என் உத்தமம் எனக்கு தான் தெரியும், என்னை அழைத்த என் தேவனுக்கு தெரியும் நான் உத்தமனா இருக்கிறேனா. அதை தான் தேவன் விரும்புகிறார். உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களை அவர் கண் நோக்குகிறவராய் இருக்கிறார்.